ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காக, ஆண்டவருடைய சத்தியத்தை நீங்கள் அறிந்து வருவதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின நற்செய்தி நூல் 32வது அதிகாரத்திலே சொல்லுவதை நாம் வாசிக்கின்றோம். சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். அதே அதிகாரம் 36வது வசனத்தில், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்றும் சொல்லுகின்றார். அப்படியானால் ஆண்டவருடைய சத்தியத்தை அறிந்து கொள்வது, அவரை அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்று. அவரை அறிந்து கொள்வதே நித்திய ஜீவன் என்று vedhagamam நமக்கு சொல்லுகின்றது, கற்றுத்தருகின்றது. ஆக அவருடைய சத்தியத்தையும் அவரையும் நாம் அறிந்து கொள்ளும் போது ஆண்டவர் நம்மை உன்னத நிலைக்கு எடுத்துச் செல்லுகின்றார். அவரோடு பயணிக்கும் பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு அருள் செய்கிறார். இதை மனதிலே கொண்டுதான் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பல மனிதர்களை தொடுவதற்காகவும், தேவனுக்கு நேராக அவர்கள் திரும்புவதற்காகவும், அவருடைய ஆவிக்குரிய வாழ்விலே வளம் பெறுவதற்காகவும் நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கடந்த நாட்களில் மிஷினரி பணியில அருட்பணியாளர்களுக்காக ஆண்டுடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். பவுலப்போஸ்தலன் தன்னுடைய கடிதங்களில் தனக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள், எனக்காக ஜெபியுங்கள், எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் அவர் சொன்ன கருத்துக்களை மையமாக வைத்து கடவுளுடைய வார்த்தைகளை தியானித்தோம். இந்த நாளிலே தொடர்ந்து ஜெபத்தை பற்றி சில குறிப்புகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஜெபம் என்பது நம்முடைய மூச்சு போன்றது. மூச்சு இல்லாவிட்டால் மனிதன் உயிர் வாழ முடியாது. ஆக உள்மூச்சு, வெளிமூச்சு, காற்றை உள்ளே இழுப்பது, காற்றை வெளியே அனுப்புவது, இரண்டுமே மூச்சியிலே இருக்கின்றது. அதே விதமாக ஜெப வாழ்வு என்பது ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருப்பதும் ஆண்டுடைய சமூகத்திலே நம்முடைய காரியங்களை சொல்லுவதுமாக இருக்கின்றது. இதை தாவீது தன்னுடைய சங்கீதத்திலே சொல்லும்போது, சங்கீதங்கள் 5வது சங்கீதம் 3வது வசனத்துல அழகாக இதை எழுதுகின்றார். காலையிலே என்னுடைய சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உம்முடைய சமூகத்திலே ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்று எழுதுகின்றார்.
ஆக ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய காரியங்களை சொல்வது மட்டுமல்ல, ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவர் என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்டு உள்வாங்கி செயல்படுவதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதத்தை கேளாதபடிக்கு ஏறெடுக்கப்படுகின்ற ஜெபம் அருவருப்பானது என்று நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கின்றோம். ஆக ஆண்டவருடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும், ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்ல வேண்டும். அப்படி சொல்லும்போது ஆண்டவர் நமக்கு ஜெபத்துக்கான பதிலை தருகின்றார். இப்படி ஜெபத்துக்கான பதிலை பற்றி சொல்லும்போது மூன்று விதமான பதில்கள் ஆண்டவர் நமக்கு தருகின்றார். ஒன்று, உடனடியாக நாம் கேட்கின்ற ஜெபத்திற்கு ஆம் என்ற பதிலை ஆண்டவர் தருகின்றார். யோசபாத் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கின்றான். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 12வது வசனத்துல, எங்களால் மேற்கொள்ள முடியாத எதிரிகள் எங்களுக்கு எதிராக வந்திருக்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்வதென்று தெரியவில்லை, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் ஜெபிக்கின்றார். வந்திருக்கின்ற எதிரிகள் மோவாபியர், அம்மோனியர், அம்மோன் புத்திரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது அந்த அதிகாரத்தின் முதல் வசனத்திலே நாம் அதை வாசிக்கலாம். ஆக திரளான மக்கள் ஒன்றாக கூடி யோசபாத்துக்கு எதிராக வந்திருக்கின்றார்கள். இப்ப ஆண்டவருடைய சமூகத்தில் அவன் உபவாசித்து, ஆண்டவரே என்ன செய்வதென்று தெரியவில்லை, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறான். அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் உடனடியாக அவனுக்கு பதில் தருகின்றார். என்ன சொல்லுகின்றார்? யுத்தம் என்னுடையது, யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது என்று சொல்லுகின்றார். அந்த அதிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்து வருவீர்கள் என்றால், இவனுக்கு எதிராக வந்திருந்த மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சேதப்படுத்தி அத்தனை பேரும் மாண்டு போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்யும் போது எதிரே இருக்கின்ற மனிதர்கள் ஒன்றுமில்லாமல் போகும் அளவுக்கு ஆண்டவர் மகத்தான காரியங்களை செய்கின்றார். அப்படி யோசபாத்துடைய வாழ்வில் அவனுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் உடனடியாக ஆமென்ற பதிலை தருகின்றார். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 27வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், அவர்கள் மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. யுத்தத்துக்கு சென்றவர்கள் யுத்தம் செய்யாமலேயே வெற்றி பெற்று மகிழ்ச்சியோடு தங்களுடைய சொந்த பட்டணத்துக்கு திரும்பி வருகின்றார்கள். ஆக ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு உடனடியாக பதில் தருகின்றார். அதே விதமாக 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனத்துல யாபேஸ் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, என்னை நீர் ஆசீர்வதித்து என்னுடைய எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். ஆண்டவர் அந்த விண்ணப்பத்துக்கு பதில் தந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக நாம் ஜெபிக்கின்ற ஜெபங்களுக்கு ஆண்டவர் உடனடியாக பதில் தருகின்றார். சில நேரங்களில நாம் ஜெபிக்க முடியாத நிலைகளில, சோர்வான நிலைகளில நம்முடைய இதயத்திலே வருகின்ற எண்ணங்கள், ஆண்டவரே நான் என்ன செய்வேன், இதை எப்படி நான் சமாளிப்பேன், இதை எவ்விதமாக நான் தாண்ட போகிறேன், எவ்விதமாக கடந்து செல்ல போகிறேன் என்றெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல ஒருவேளை விண்ணப்பத்தை வைக்காமலேயே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் சிந்திக்கின்றோமே, அந்த சிந்தனைகளுக்கு கூட ஆண்டவர் நமக்கு உடனடியாக பதில் தருகின்றார். சில நேரங்களிலே களைப்போடு ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருகின்றார். எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது, ஒரு நாள் ஒரு பேருந்து நிலையத்திலே இருந்து நான் ஊழியத்துக்கு செல்ல வேண்டிய பகுதிக்கு பிந்திய இரவுல நான் பேருந்து எடுக்க வேண்டும். அது அந்த ஊருக்கு செல்லுகின்ற கடைசி பேருந்து. ஆக அந்த பேருந்துக்காக திரளான மக்கள் காத்திருக்கின்றார்கள். எல்லோரும் ஏறும்போது நானும் சிரமப்பட்டு மேலே ஏறி சென்றால் சீட் கிடைக்கல. ஆண்டவரே, இன்னும் 1.5 மணி நேரம் நின்று கொண்டே பயணிக்க வேண்டியது இருக்கிறதே என்று சொல்லி யோசித்த போது என் அருகில இருந்த இருக்கையில இருந்தவர் எழுந்து வேறொரு பேருந்துக்கு சென்று விட்டார். எனக்கு அந்த இடத்துல இருப்பதற்கு இடம் கிடைத்தது. நம்முடைய சிந்தைகளை அறிந்திருக்கின்ற ஆண்டவர் நம்முடைய வாயிலே சொல் பிறப்பதற்கு முன்பாகவே என்ன பேசப் போகிறோம் என்பதை அறிந்திருக்கின்ற ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு உடனடியாக பதிலை தருகின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஆம் என்ற பதிலை தருகின்றார். நாம் என்ன ஜெபிக்கிறோமோ அதற்கு ஆம் என்ற பதிலை தருகின்றார். இரண்டாவதாக, காலம் தாழ்த்தி ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கான பதிலை தருகின்றார். அதுவும் ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே செய்கின்ற காரியமாக இருக்கின்றது. உடனடியாக ஆம் என்ற பதிலை தருகின்றார். சில நேரங்களிலே காலத்தை தாழ்த்தி நாம் கேட்கின்ற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருகின்றார். ஒருவேளை ஒரு குழந்தை கையில கத்தி எடுக்கும்னா பெற்றோர் அதை அனுமதிப்பதில்லை. ஆனால் இளைஞன் ஆனதற்கு பிறகு அந்த கத்தியை எடுத்து வருவதற்கு இளைஞனை சொல்லுகின்றார்கள், அந்த கத்தியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி. அப்படின்னா அவன் சிறு குழந்தையாக இருக்கும்போது அதை பயன்படுத்துவதற்கு தெரியாது. பக்குவம் வந்ததற்கு பிறகு கத்தியை பயன்படுத்துவதற்கு அவனுக்கு தெரியும் என்பதனாலே இப்படி பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்துல பேசுகின்றார்கள், வழக்கங்களை வைத்திருக்கின்றார்கள், பழக்கங்களை வைத்திருக்கின்றார்கள்.
ஆக நம்முடைய மனம் பக்குவப்படும் வரைக்கும் ஆண்டவர் காத்திருக்க நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை நாம் ஜெபிக்கின்ற ஜெபத்திற்கு காலம் தாழ்த்தி ஆண்டவர் பதில் தருகின்றார் என்றால் நம்முடைய இதயம் அதற்கேற்ற விதத்தில் பக்குவமாக வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற காரியமாக இருக்கின்றது. ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருப்பது, ஜெபத்திலே தரித்திருப்பது, நீண்ட நாட்களாக காத்திருப்பது அது நமக்கு வீணான நேரம் என்று எண்ணிவிடக்கூடாது. Waiting time is not a wasting time என்று சொல்வார்கள். ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருப்பது நமக்கு வீணான நேரம் அல்ல. தாவீது எழுதின சங்கீதத்திலே 27வது அதிகாரம் கடைசி வசனம் 14வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அவருடைய சமூகத்திலே காத்திரு என்று எழுதுகின்றார். அது ஒரு அழகிய வசனம். 27வது சங்கீதத்தின் கடைசி வசனம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. அப்ப ஆண்டுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கும் போது ஜெபத்துக்கான பதிலுக்கு நாட்கள் பிந்தும் போது நம்முடைய இதயத்தை பக்குவப்படுத்துகின்றார். அந்த ஜெபத்துக்கான பதிலை பெறும்போது அதனாலே நமக்கு பெருமையோ ஆண்டவரை விட்டு விலகிச் செல்லும் வாய்ப்போ இல்லாதபடிக்கு நம்மை அவர் காத்துக் கொள்ளுகின்றார். தாவீதுக்கு 2 வாய்ப்புகள் கிடைக்கின்றது. சாமுவேல் அவனை அரசனாக அபிஷேகம் பண்ணியதற்கு பிறகு அரசனை கொல்லுவதற்கு, சவுலை கொல்லுவதற்கு 2 வாய்ப்புகள் கிடைக்கின்றது. அந்த 2 வாய்ப்புகளையும் அவன் கொல்லுவதற்காக பயன்படுத்தவில்லை, அவனை கொல்லவில்லை. அரசனை கொன்றிருந்தால் உடனடியாக அரசனாக மாறி இருக்கலாம். ஆனால் அதை அவன் செய்யவில்லை. சவுலை அவன் கொலை செய்யவில்லை. அபிஷேகம் பண்ணினவரை நான் எப்படி கொல்லுவேன், நான் எப்படி அவரை சேதப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருந்தான். அப்படி காத்திருந்ததினாலே ஏற்ற நாட்களிலே தேவன் அவனை உயர்த்தினார். 1 பேதுரு 1வது அதிகாரம் 5வது வசனம், ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கியிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக அவருடைய வேளை வரும் வரைக்கும் ஆண்டுடைய சமூகத்திலே நாம் காத்திருப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் நிச்சயமாக உயர்த்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. நம்முடைய ஜெபத்துக்கு பதில் தருவார். ஆபிரகாம் அநேக ஆண்டுகள் காத்திருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். 25 ஆண்டுகள் ஆண்டுடைய சமூகத்திலே அவன் காத்திருந்ததற்கு பிறகு அவர் கொடுத்த வாக்கின்படி குழந்தை செல்வத்தை அவனுக்கு அருள் செய்கின்றார். ஆக ஆண்டவர் தனக்கென்று ஒரு காலத்தை நியமனம் பண்ணி இருக்கின்றார். அதுவரைக்கும் ஆண்டுடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 18வது அதிகாரத்திலே ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகின்றார். ஒரு நியாயாதிபதி, அதை பற்றி சொல்லும் போது ஆண்டவர், அந்த நியாயாதிபதி தேவனுக்கு பயப்படாதவன், மனிதர்களை மதியாதவன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நியாயாதிபதியினிடத்துல ஒரு விதவை சென்று தன்னுடைய வழக்கை தீர்க்க வேண்டும் என்று கேட்டபோது அவன் என்ன சொல்றா? நான் தெய்வத்துக்கு பயப்படுவதில்லை, மனிதர்களை மதிப்பதில்லை. அப்படி இருந்தும் இவள் என்னை அடிக்கடி அலட்டாதபடிக்கு அவளுக்கு நான் நீதி செய்வேன் என்று சொல்லி அவளுக்கு நீதி செய்தான் என்று vedhagamam த்திலே ஆண்டவர் உவமையாக சொல்லுகின்றார். ஆக சோர்ந்து போகாமல் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவன் எதிர்பார்க்கின்ற காரியமாக இருக்கின்றது. காலம் தாழ்த்தி தருகின்ற பதிலிலே தேவன் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கின்றார். ஒரு முறை ஒரு அருட்பணியாளர் தன்னுடைய ஊழியத்திலே நடந்த நிகழ்வை சொல்லும் போது மிக ஆச்சரியமாக இருந்தது. கிராமத்திலே சென்று ஆண்டவரை அறிவித்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மாவட்டம் முழுவதிலேயும் அநேக ஆலயங்களை ஒரு குறிப்பிட்ட சமயத்திலே அடைத்து உடைத்தார்கள். முதல் ஆலயமாக இந்த கிராமத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஆலயத்தை தான் தகர்த்து விட்டார்கள். அந்த விசுவாசிகள் ஆண்டுடைய விசுவாச ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற விசுவாசத்தை விட்டு தளர்ந்து விடவில்லை, ஜெபிப்பதிலே குறைந்து போகவில்லை. ஆலயம் உடைக்கப்பட்ட நிலையிலேயும் அந்த ஆலயத்துக்குள்ளாக சென்று ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அரசாங்கம் உதவி செய்தது. ஆலயத்தை கட்டுவதற்கு அரசாங்கம் உதவி செய்தும் அந்த கிராமத்தில் மறுபடியுமாக ஆலயத்தை கட்ட முடியவில்லை. ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த ஆலய கட்டுமான பணிக்கு எதிராகவே செயல்பட்டு கொண்டே இருந்தார். எத்தனை ஆண்டுகள்? 15 ஆண்டுகள். 15 ஆண்டுகளாக அந்த கிராமத்தில் உள்ள விசுவாசிகள் உடைந்து போன ஆலயத்தில் வானத்தை அண்ணாந்து பார்த்தால் அனைத்தும் தெரியும். அப்படிப்பட்ட நிலையில 15 ஆண்டுகளாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்திருக்கிறார்கள். நடந்த நிகழ்வு என்ன தெரியுமா? யார் அந்த ஆலயத்துக்கு விரோதமாக இருந்தானோ அவனுடைய வாழ்வின் இறுதி நாட்களிலே, கடைசி நாட்களிலே அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த இயேசுவே தெய்வம், அவர் ஒருவரே தெய்வம் என்று அறிக்கை செய்தான். அதற்கு பிறகு அவன் மரித்து போனான். அதற்கு பிறகு அந்த ஆலயத்தை கட்டி முடித்து மறு மங்கள படைப்பு செய்தார்கள். ஆக ஆண்டுடைய சித்தம் என்ன? 15 ஆண்டுகள் ஒருவேளை ஆலயம் கட்டப்படாவிட்டாலும் அந்த ஆலயத்திலே ஆண்டுடைய சமூகத்திலே காத்திருந்து நிச்சயமாக இதை கட்டுவதற்கு உதவி செய்வார் என்று சொல்லி காத்திருந்த விசுவாசிகளுக்கு தேவன் தந்த பதில் என்ன? எதிராக இருக்கின்ற மனிதன், இதுவரைக்கும் எதிர்ப்பு சொல்லிக் கொண்டிருந்த மனிதன் இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அறிக்கையிட்டான். இதுதான் ஆண்டுடைய சித்தமாக இருக்கின்றது. ஒருவேளை நாம் காத்திருக்கும் போது ஆண்டவர் அந்த காத்திருப்பின் காலத்தை தன்னுடைய சித்தத்துக்கென்று பயன்படுத்தி மனிதர்களை மாற்றுகின்றார். இது ஒரு ஆச்சரியமான காரியம். நம்முடைய வாழ்விலேயும் பெருமாற்றத்தை ஆண்டவர் தருகின்றார். ஆண்டுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கும் போது ஆண்டவர் பெரிய மாற்றத்தை நம்முடைய வாழ்விலே தருகின்றார். ஆக ஜெபிப்பதில் உறுதியாக தரித்திருக்க வேண்டும். காலம் தாழ்த்தி ஆண்டவர் பதில் தருகின்றார். இன்னொரு சரித்திரபூர்வமான நிகழ்வையும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஜான் பேட்டன் என்ற ஒரு தேவனுடைய மனிதர், ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர். நியூ ஹெப்ரிடிஸ் என்ற தீவுகளிலே சென்று இயேசுவை சொல்வதற்கு தன்னை அர்ப்பணித்து புறப்பட்டு செல்லுகின்றார். அது ஆஸ்திரேலியா கண்டத்திலே இருந்து 1400 மைல் தள்ளி இருக்கின்றது. அந்த தீவுகளிலே சென்று ஆண்டவரை சொல்வதற்காக புறப்பட்டு செல்லுகின்றார். அவர் அந்த தீவுகளிலே டானா என்ற தீவுக்கு செல்லுகின்றார். தான் தன்னுடைய மனைவி ஓடு உள்ளே செல்லுகின்றார். அங்கே சென்று ஒரு குழந்தை பிறக்கின்றது. அங்கே வாழ்கின்ற மக்கள் மிலேச்சர்கள், சாதாரண மனிதர்கள், நரமாம்ச பட்சினிகள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மனித மாம்சத்தை சாப்பிடக்கூடியவர்கள். அவர்கள் மத்தியிலே இந்த பணியை துணிவோடு செய்வதற்கு அவர் புறப்பட்டு செல்கின்றார். அந்த டானா என்ற தீவில அவர் மனைவியோடு தங்கியிருந்த நாட்களில எத்தனையோ விதங்களிலே முயற்சி செய்கிறார். அவருடைய முயற்சிகள் பலன் கிடைக்கவில்லை. ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறார். அந்த பகுதியிலே வருகின்ற வியாதி அவருடைய மனைவியையும் அவர் பெற்றெடுத்த குழந்தையையும் காவு கொண்டது. மனைவியும் இறந்து போனாள், குழந்தையும் இறந்து போனது. இந்த சூழ்நிலையிலேயும் தன்னுடைய அர்ப்பணிப்பை விட்டு விலகாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபித்து ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் நீண்ட காலம் அங்கே அவரால் தங்கியிருக்க முடியவில்லை. பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அந்த தீவை விட்டு வெளியே வருகின்றார். இன்னொரு தீவுக்கு அவர் செல்லுகின்றார். அனிவா என்ற தீவுக்கு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி வந்து மறுபடியும் ஒரு திருமணத்தை செய்துவிட்டு மனைவியோடு அனிவா என்ற தீவுக்கு, அதில் அருகில் இருக்கின்ற தீவுக்கு செல்லுகின்றார். அந்த தீவிலே சென்று ஆண்டவரை சொல்ல ஆரம்பிக்கின்றார். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆண்டவரை ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். அந்த தீவுகளிலே மக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆண்டவருக்கு நேராக திரும்ப ஆரம்பிக்கின்றார்கள். இந்த டானா தீவுக்கு அவர் பெற்றெடுத்த மகன் அந்த தீவிலே சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து அந்த தீவையும் ஆண்டவருக்கு நேராக திருப்பினான். எந்த தீவிலே அவர் பணி செய்ய முடியவில்லையோ அந்த தீவுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நீண்ட நாட்கள் தன்னுடைய காலம் முழுவதும் ஜெபித்திருக்கிறார். விளைவு என்ன? அவர் பெற்றெடுத்த மகன் அதே தீவிலே சென்று ஆண்டவரை சொல்லி அநேக மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு தேவன் அவரை பயன்படுத்தி இருக்கின்றார். ஆக தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கின்ற நேரம் இருக்கின்றதே, அது காலங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அந்த ஜெப விண்ணப்பத்தையும் நம்முடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கின்றார், பதில் தருகின்றார் என்பதனாலே சோர்வில்லாமல் ஜெபிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரெண்டு கருத்துக்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஒன்று, நாம் ஜெபித்த உடனேயே ஆண்டவர் பதில் தருகின்றார். இன்னொன்று, காலம் தாழ்த்தி தம்முடைய சித்தத்தை ஆண்டவனுடைய வாழ்வின் மூலமாக நிறைவேற்றுகின்றார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கலாம்.
ஒருவேளை இந்த நாளிலே நீண்ட நாட்களாக நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஜெபத்துக்கு பதில் இல்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு அமர்ந்திருப்பாய் என்றால் தேவன் உன்னை பார்த்து சொல்லுகின்றார். தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கின்றார். காலம் தாழ்த்தி அவர் பதில் தருவதற்கு, உன் வாழ்விலே பெரிய மாற்றத்தை செய்வதற்கு இந்த காலத்தை ஆண்டவர் பயன்படுத்துகின்றார் என்ற நிலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே உன்னை ஒப்புக் கொடுப்பாய் என்றால் தேவன் உன்னுடைய வாழ்விலே மகத்தான காரியத்தை செய்வார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அன்பின் ஆண்டவரே, ஒருவேளை நீண்ட நாட்களாக தங்களுடைய தேவைகளை மனதிலே வைத்து உம்முடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருப்பார்கள் என்றால் அந்த தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவனை சந்திக்க ஜெபிக்கிறோம். அந்த ஜெபத்துக்கான பதிலை தந்து நீர் அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே, வேலைக்காக காத்திருக்கின்றவர்கள், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கின்றவர்கள், ஒருவேளை திருமணத்திற்காக காத்திருக்கின்றவர்கள் என்று உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற மக்களை உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம். தேவன் நீர் அவருடைய எண்ணத்துக்கும் எதிர்பார்ப்புக்கும் மேலாக அவருடைய வாழ்விலே அற்புதமான காரியத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.